வருகின்ற சித்ரா பௌர்ணமிக்கு போய் கேட்கிறோம். ஒரே ஒரு சைபர் அதிகமாக்கிட்டோம். நூற்றி எட்டுன்னு சொன்ன அந்த இந்த சங்கம் ஆயிரத்தி எட்டுன்னு சொல்லிவிட்டது. இப்போ இப்போ எனக்கு அடி அடிவாய்த்த அடி வைத்த கலக்கம் என்னடா எப்படி செய்யணும்? ஆசான் அன்றும் சொன்னோம், அன்றும் ஆசான் திருவருள் துணை என்பது இன்றும் இருக்கும் என்றும் இருக்கும். ஆக ஆயிரத்தி திருமணம் என்ற ஒரு வார்த்தையை துணிச்சக துணிகரமாக எந்த மூலதனம் இல்லாமல் சொல்லியிருக்கிறோம். வேறு எந்த சங்கத்திலும் இப்படி ஒரு வார்த்தை பயன்படுத்த முடியாது. சொல்வான் தோல்வியடைவான், நாங்கள் நாம் அப்படி செய்ய முடியாது. நூற்றி எட்டு சொன்னால் எப்படி செய்ய முடியும் என்று சிலர் கேட்டார்கள். செய்து முடித்தோம். ஆசான் துணை கொண்டு மேலும் மேலும் செய்து கொண்டிருக்கிறோம். ஆக ஆறு திருமணத்திலிருந்து பதினெட்டு, பதினெட்டு எழுபத்தி ஏழு, எழுபத்தி ஏழு நூற்றி ஏழு, நூற்றி ஐம்பத்தொன்று, நூற்றி ஐம்பத்தி மூணு, நூற்றி அறுபது, முந்நூற்றி இருபத்தெட்டு, ஐநூற்றி முப்பத்தொன்னுங்கிற பாதி படிப்படியாக போயிட்டு வந்திருக்கு. இதுக்கு என்ன அடிப்படை காரணம்? தொண்டர் மிகுதியான தொண்டர்களுடைய நல்ல சிந்தனை, ஆசானாசி. மென்மேலும் அந்த செயல்பாடுகள் வந்து வளர்ச்சி அடைகிற வீழ்ச்சிங்கிற பேச்சே கூடியது கிடையாது. ஓங்காரக்குடில் அகத்திய சன்மார்க்க சங்கத்தில் அந்த பேச்சே இல்லை. ஆசானாமத்தை சொல்லி வைத்திருக்க அந்த சங்கத்தில் வீழ்ச்சிங்கிற பேச்சு சொன்னது நடக்கும், எது வேணாலும் நடக்கும், அது நியாயத்துக்கு உட்பட்டு. ஆக ஒவ்வொரு ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு நாளும் பதினொன்று ரெண்டு பதினொன்று ரெண்டு எண்பத்தெட்டுலேருந்து நடந்து வந்துட்டு இருக்கு. ஆக இந்த பதினொன்று பதினொன்று ரெண்டு எண்பத்தெட்டுலேருந்து நாலுக்கு அஞ்சு பேர்லேருந்து ஐயாயிரம் பேர் வரும், அதில் ஏழாயிரம் பேர் வரும் வெற்றிகரமாக முடிச்சிருக்கும். அதுக்கு என்ன காரணம்னா மனித வர்க்கத்தை சிந்திக்க முடியாது. மனித வர்க்கத்துக்கு இதை பற்றி சிந்திக்க முடியாது. அது ஒரு பயம் வந்துடும். என்னடா கையில காசு இல்லை, ஆயிரம் திருமணம் சொல்லிட்டு நாளைக்கு பிரச்சனை. அந்த பிரச்சனைகள் பேச்சே கூடியது கிடையாது. பிரச்சனைங்கிற வார்த்தையே இங்கே கிடையாது. அவ்வளவு ஆற்றல் பொருந்திய சங்கம் இது. என்ன காரணம்? தினத்தினம் உருகி தியானம் செய்வதாலும், தினம் உருகி தியானம் செய்து பொதுமக்கள் தியாகத்தை தவித்த வாய்க்கு தவித்த வாய்க்கு தண்ணி தருவதும் பசியாற்றுவதும் ஆகிய ஒரு செயலும் தினம் தியானம். நாம மட்டுமல்ல, அன்பர் மோர் செட்டியார் அன்பர்கள் அத்தனை பேரும் சேர்ந்து தியானம் தியானம் செய்கிறார்கள், கூட்டு வழிபாடு செய்கிறார்கள். கூட்டு வழிபாட்டில் என்ன செய்கிறார்கள்? சங்கம் மேற்கொள்ளும் அறப்பணிகள் செம்மையாக அருள் செய்து கேட்கிறார்கள். நானும் அப்படி கேட்கிறோம், நாமும் அதே கேட்கிறோம். ஆக இது செயல்பாடுகள் இப்படி கேட்கிறோம். வெற்றி தோல்விகள் பேச்சில் வளர்ச்சி, மேன்மேலும் வளர்ச்சி வளர்ச்சி வளர்ந்து கொண்டே இருக்கணும். இதோட முடிவு எப்படின்னா, எப்போ முடிவுன்னா, என்று பொருளாதாரம் வருகின்ற பொருளாதாரத்தை அதை முடக்கிறோமோ, பொதுமக்கள் சேர வேண்டிய பொருளாதாரத்தை முடக்கிறோமோ அன்றைக்கு முடிவு இருக்கும். இருக்கவே முடியாது. நாம் அது அதுக்காக வரல. நம்ம நம்ம வந்த நோக்கமே நாட்டுக்கு அர்ப்பணம் செய்வதுதான். நாம் அனுப்பப்பட்டிருக்கிற ஆசான் நமக்கும் நம்ம தொண்டர்களையும் ஞானிகள் ஆசான் ராமலிங்க சாமியும் மாணிக்க வாசகனும் திருமூல தேவனும் போக மகரிஷி விஜன மகரிஷி போன்ற ஞானிகள் ஆட்சி பெற்ற இந்த கூட்டம் வந்திருக்கு. இந்த அகத்திய சன்மார்க்க சங்கம் மேற்கொள்ளும் அறப்பணிகள் தடுக்கவோ நிறுத்தி வைக்கவோ முடமாக்கவோ இந்த உலகத்தில் யாருக்கும் ஆற்றல் கிடையாது. அவ்வளவு ஆற்றல் பொருந்திய கூட்டம் இது. இந்த சங்கம் மேற்கொள்ளும் அறப்பணியை நிறுத்தி வைக்க யாராலும் முடியாது. அவன் கூட்டுவனாக இருந்தாலும் சரி, இந்த கூட்டத்தை கண்டால் அஞ்சு நடுங்குவான். அப்பேற்பட்ட ஒரு அருள் பெறும் அருள் அருள் கூட்டம் இது. அன்புடைய கூட்டம், ஆற்றல் பெற்ற கூட்டம், தவ வலிமை உள்ள கூட்டம் இது. இந்த கூட்டம் தான் வருங்காலத்தில் மிக அற்புதமான செயல்களை செய்து காட்ட போது செய்யும் செய்து கொண்டே இருக்கிறான்.
வருங்கால சென்ற காலத்தில் செய்த நிகழ்ச்சி தான் தோணும், வருங்காலத்தில் செய்வோம். ஆசான் துணை கொண்டு, அன்பர் துணை கொண்டு. ஆக அன்பர்கள் தினம் தினம் பூஜை செய்வதனாலே அருள்பலம் பெற்றிருக்கிறார்கள். நாமும் பூஜை செய்திருக்கோம், அருள்பலம் பெற்றிருக்கோம். அருள்பலமும் புண்ணிய பலமும் உள்ள சங்கத்தை இதன் தடுத்து நிறுத்த யாரால் முடியாது, எங்களுக்கு தெரியும்.